வணக்கம், என் பெயர் யுகன். நான் உங்களுக்கு Digistive system என்னெல்லாம் பண்ணுது, அது எதுக்கெல்லாம் யூஸ்னா நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் சாப்பிட்ற உணவு, தண் தண்ணி ரெண்டுமே இந்த ப பற்களில் கிரைண்ட் பண்ணி சலிவாவோடு சேர்ந்து food பைப்புக்குள்ளே போய் ஸ்டொமக்குள்ளே போய் பேங்க்ரியாஸ் வந்து என்ன பண்ணுன்னா, பேங்க்ரியாஸ் வந்து நம்ம தேவையான சத்துக்களை பிரித்து நம்ம உடலுக்கு உடல் ரத்தத்தோட சேர்த்துரும். அதே மாதிரி அந்த பேங்க்ரியாஸ் வந்து வேஸ்டேஜ்லாம் ஸ்மால் இன்டெஸ்டைனோ லார்ஜ் இன்டெஸ்டைனோ அதுக்குள் அது ரெண்டுமே சேர்ந்து ஆனஸ்குள்ளே போயிடும். ஆனஸ்குள்ளே போய் வேஸ்டேஜ் தான் எடுத்துரும். இதுதான் டைஜஸ்டிவ் சிஸ்டமோட ப்ராசஸ். Unavin mozhi channel பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.